வாலறிவன் ஜோதிட களஞ்சியம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று நாம் பார்ப்பது சனியனுடைய தசா காலம் பத்தொன்பது ஆண்டுகள் எதன் அடிப்படையில் நம் யோகிகள் அதாவது சித்தர்கள் கொடுத்தார்கள். சனி முப்பது வருடங்களில் சூரியனை ஒரு முழு சுற்றை முடிக்கின்றது. ஆனால் பூமி முன்னூத்தி அறுபத்தைந்தே கால் நாள் எடுத்துக்கொள்கிறது. நமக்கெல்லாம் பாடம் சொல்லிக் கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூரியன்ல இருந்து அஞ்சு டு ஒன்பது இந்த கட்டத்துல சனி வரும்போது வக்ரமயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அப்படி கிடையாது. சனிக்கு வலஞ்சுழியாக ஐந்தாவது பாவகத்தில் சூரியன் வரும் பொழுது, ஏன்னா நம்ம பார்க்கும்போது சூரியன் ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி கிடக்கிறதா தான் சொல்லியிருக்கோம். அது உண்மையில் பூமி நகர்வதைத்தான். ஏன்னா சூரியன் வந்து மையத்தில் இருக்கு, பூமி மூன்றாவது வட்ட பாதையில் இருக்குது. நம்ம எங்கிருந்து பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ சித்திரை மாசத்துல சூரியன் மேசராசியில இருக்குதுன்னா பூமி துலாம் ராசியில இருக்கிறதா வச்சுங்க. அங்கிருந்து நகர்ந்து பூமி விருச்சிகத்துக்கு வரும்போது சூரியனை பார்த்தா மையத்தில் இருக்கிறதுனால சூரியன் அத இந்த சூரியன் ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறதா தெரியும். இது ஒரு தோற்றப்பிழை. கண்ணுக்கு நம் பார்வையில் பூமியிலிருந்து பார்க்கும்போது எப்படி தெரிகிறதோ அதை அப்படியே வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த சூரியன் சனியிலிருந்து ஐந்தாவது கட்டத்தில் வரும்பொழுது வக்ரம் ஆரம்பித்து ஒன்பதாவது கட்டத்திற்கு வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறது. அப்போ இந்த சூரியன் ஐந்தாவது ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் அதற்கு ஏ நேர் ஏழாவது ராசியில், அதாவது பதினொன்றாவது ராசியில் பூமி சஞ்சரிக்கும், ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி என்ற கணக்கில். அப்போ இந்த சனியினுடைய வேகத்தை காட்டிலும் பூமியினுடைய வேகம் அதிகமாக இருக்குது. அப்ப என்ன பண்ணணும்னா, இந்த சனியினுடைய வேகத்தை காட்டிலும் பூமி வேகமாக இருக்கும்போது சனியை கடந்து செல்லும் பொழுது நமக்கு அருகில் சென்று கொண்டிருக்கும் வாகனத்தை விட நாம் வேகமாக செல்லும் பொழுது அந்த வாகனம் பின்னோக்கி போவது போல் ஒரு தோற்றப்பிழை.
எப்படி தெரியும்? அதுக்கு நேராக பின்னாடி உள்ள மரங்களை பார்த்தோம்னா அந்த மரங்களுக்கு இது பின்னோக்கி போகிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்கும். இது தோற்றப்பிழை. அப்போது இந்த வக்ரம் என்பதை எங்கே கணிக்கிறாங்க? ஏற்கனவே இருந்த நட்சத்திரத்தில் வந்து பின்னாடி நகர்ற மாதிரி எடுத்திருக்காங்க. வானத்தில் நமக்கு வந்து மரமெல்லாம் கிடையாது, எந்த அடையாளமோ ஏதோ ஒரு மாலோ அல்லது உயர கட்டடங்களோ மலைகளோ கிடையாது. நமக்கு வானத்தில் இருக்கக்கூடிய ஒரே மைல்கல் நட்சத்திரங்கள் மட்டும்தான். அப்போ இந்த நட்சத்திரங்களை கணக்கு பண்ணும்போது பூமியிலிருந்து இந்த சனி பின்னோக்கி செல்வது போன்ற ஒரு தோற்றப்பிழை. எந்த கிரகமும் ஒரு நாளும் ஒரு நொடி கூட வேகம் குறைவதே இல்லை. வேகம் குறைந்து நின்று அதன் பின்னால் தான் பின்னாடி செல்ல வேண்டும். அந்த நிகழ்வு நடப்பதில்லை. இது ஒரு தோற்றப்பிழை. ஆனால் இதற்காக சில மாற்றங்கள் தன்னுடைய தசா காலங்களில் அல்லது சஞ்சார கோச்சார காலங்களில் ஜாதகர்களுக்கு, மனிதர்களுக்கு ஏற்படுத்தும். அந்த பலன்களை பின்னாடி பார்ப்போம். இப்படி வரும்போது இந்த பூமியானது சூரியனுக்கு ஏழில், அதாவது சனி கிரகத்திற்கு பதினொன்றாவது ராசியிலிருந்து மூன்றாவது ராசி போகும் வரை இந்த வக்ரம் என்ற நிகழ்வு நிகழ்ந்தேறும். அதைத்தான் வக்ர காலம் அப்படின்றாங்க. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு ராசி வேறுபடும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ராசியினுடைய அளவு அதிகமாக இருக்கும். அதாவது மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது நாள், சித்திரையில் முப்பது நாள், வைகாசியில் முப்பத்தி ஒரு நாள், ஆணியில் முப்பத்தி ரெண்டு நாள், ஆடியில் முப்பத்தி ரெண்டு நாள், ஆவணியில் முப்பத்தி ஒரு நாள், புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி, பங்குனி இவையெல்லாம் முப்பது நாட்கள். இதை மொத்தமாக கூட்டி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வரும். அதாவது சித்திரையிலிருந்து புரட்டாசி வரைக்கும் கூட்டினீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஆறு நாட்கள் வரும். ஐப்பசியிலிருந்து பங்குனி வரைக்கும் கூட்டினீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஒன்பது நாட்கள் வரும். இது ஒரு கணக்கு. இது நம்ம சித்தர்கள் பார்க்குறாங்க. அப்போ இருக்கிறதுல ராசி பெரிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆணியும் ஆடியும் அந்த மாதங்கள் தான். அதாவது மிதுனமும் கடகமும் பெரிய மாதங்கள். ஏன்னா இதை வச்சு தான் சூரியனை பூமி நீள்வட்ட பாதையில் சுத்துன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றின ஒரு தெளிவான விளக்க வீடியோவை பின்னாடி போடுவோம். அப்படி வரும்போது ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபடும். அப்போ தோராயமாக நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களை எடுத்துக்கலாம் ஒரு வருஷத்துக்கான வக்ர காலமாக. அப்போ பார்த்தோம்னா இந்த முப்பது வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சால பெருக்கணும்னா கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு நாட்கள் வருது. அதில் இந்த வக்ர காலம் என்பது நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் எடுத்தோம் இல்லைங்களா? இது முப்பது வருஷத்துக்கு எடுத்தோம் அப்படின்னா நாலாயிரத்தி நூற்றி பத்து நாட்கள் வரைக்கும் தோராயமாக வரும்.
இந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு நாள்ல இருந்து நாலாயிரத்தி நூத்தி பத்து நாட்களை கழிச்சிட்டிங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு நாட்கள் வருது. இதை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளால் டிவைட் பண்ணீங்கன்னா தோராயமாக பத்தொன்பது வருடங்கள் வரும். அப்போ ஒரு இடத்தில் ஒரு புள்ளியில் எந்த இடத்துல வக்ரம் ஆரம்பிக்குதோ மீண்டும் அதே இடத்திற்கு வரக்கூடிய இந்த நிகழ்வு என்பது மற்ற கிரகங்களுக்கு அதன் அடிப்படையில் எங்கு புள்ளி வக்ர புள்ளி எங்கு ஆரம்பிக்கிறதோ மீண்டும் ஒரு முழு சுற்றும் வக்ர ஆரம்பமும் நிகழக்கூடிய இடத்தில் அதற்கான தசாகாலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கு சனியை பொறுத்தவரையில் இது முப்பது ஆண்டு காலம் சுற்றி வருகிறது. சரிங்களா? அப்போ அதிலிருந்து இந்த வக்ர காலத்தை கழித்து விட்டால் வரக்கூடிய ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு நாட்கள் தான் இந்த சனிக்கு தசாகாலமாக கொடுத்துருக்காங்க. இது தோராயமாக பத்தொன்பது ஆண்டுகள் வரும். இது பின்னால் வந்து ஒரு விளக்கமாக ஒரு வீடியோவாக போடுவோம். இதை இப்போ வந்து ஒரு தியரியாக எடுத்துக்கங்க. இதன் அடிப்படையில் தான் இந்த சனி கிரகத்திற்கு பத்து பத்தொன்பது ஆண்டுகள் தசாகாலம் கொடுத்தாங்க. இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்ப்போம். வாலறிவன் ஜோதிட களஞ்சியம் யூடியூப் நேயர்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும்.